நண்பர்களே, அடுத்தபடியாக நம்ம துலாம் ராசியில் உள்ள நட்சத்திர பாதங்களில் லக்னம் நின்ற பலன்களை பற்றி பார்ப்போம். சித்திரை மூணு. இந்த சித்திரை மூணுல இருந்தா என்ன பண்ணும் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம்னா, சரிங்களா, ஏகப்பட்ட சங்கடங்களை கொடுக்கும், தொந்தரவு கொடுக்கும். இவர்கள் விரக்தியாக இருப்பார்கள். அடுத்தபடியா ஒரு விதமான அச்சுறுத்தல், மனபயம், குழப்பங்கள், இவர் இவர் இது மட்டுமே இவர்களிடம் அதிகம் இருக்கும். இது மட்டுமே இவரிடம் அதிகம் இருக்கும். நினைச்சதுக்கெல்லாமே இவர்கள் கவலையும் படுவார்கள். தன்னம்பிக்கையை அடிக்கடி இழப்பார்கள். சித்திரை நான்காம் பாதம், அதாவது துலாம் ராசியில் உள்ள சித்திரை நான்காம் பாதத்தில் உள்ள எந்த லக்னம் என்னன்னா பலன் அப்படிங்கிறது இல்லையா? லக்னம் வந்து சித்திரை நான்காம் பாதத்தில் நின்றா வெகு பாக்கியம், வெகு சுகம், வெகு அபிவிருத்தி, தங்குதடையின்றி காசு பணம், தங்குதடையின்றி செல்வாக்கு, சொல்வாக்கு எல்லாமே இவர்களிடம் இருக்கும். எதுக்கும் கவலைப்பட மாட்டாங்க. இவர்களுக்கு என்ன கிடைக்கும்னு நினைக்கிறாங்களோ அது அப்படியே கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இவர்களுக்கு என்ன கிடைக்கும்னு நினைக்கிறாங்களோ அது கிடைத்து கொண்டே இருக்கும். அடுத்து சுவாதி. சுவாதி ஒன்னாம் பாதம். சுவாதி ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க ஆணாக இருந்துட்டால் பெண், அதாவது தனக்கு வரக்கூடிய மனைவி சொல்வதை கேட்டு நடந்து கொண்டால் வாழ்வில் சிறப்பு. அல்லது இவர் வேலை செய்யும் இடத்தில் ஒரு பெண் அதிகாரியாக இருந்தால் அந்த பெண்மணி சொல்வதை இவர் கேட்டு அமைதியாக இருந்து கொண்டால் இவர் வேலை நிச்சயம் நிரந்தரமாக இருக்கும். அந்த பெண்மணியை எதிர்த்தால் இவர் வேலை காலி. யார் வருதுங்க? சுவாதி ஒன்னாம் பாதத்துல. சுவாதி ஒன்னாம் பாதத்துல ஒரு லக்னம் நின்று இருந்தா, லக்னாதிபதி நின்று இருந்தா அவர் என்ன பண்ணு, அந்த அதான் அந்த பெண் என்பவள் ஆட்டி படைப்பாள் அவரை. அப்போ டார்ச்சர் அதையும் கொடுப்பாங்க மனைவியாக இருந்தால். அதே ஒரு இவர் தொழிலாளிய தொழிலாளியாக இருந்தால் இவர் வேலை செய்யும் இடத்தில் அந்த பெண்மணி டார்ச்சர் கொடுப்பார். சித்திரை சுவாதி ரெண்டாம் பாதம்.
இவரை பொறுத்த வரைக்கும் வந்துங்க உடல் நலத்தில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். இடுப்புக்கு மேல் உள்ள உடல் நலத்தில் இவருக்கு அதிகம் தொந்தரவுகள் ஏற்படும். ஒன்று நெஞ்சுவலி அல்லது நுரையீரலுக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சுவாச கோளாறு அல்லது தலைவலி அல்லது கண் பார்வை சம்பந்தங்கள் அல்லது வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது மூளைக்கு செல்லக்கூடிய நரம்பு குழாய்கள், மூளைக்கு செல்லக்கூடிய நரம்பு குழாய்கள் இவற்றிலெல்லாம் இவருக்கு பாதிப்பு இருக்கும். யாருக்கு? என்ன இல்லையா? சுவாதி ரெண்டாம் பாதத்துக்கு. இவர்கள் டென்ஷனை குறைத்துக் கொள்ள வேண்டும். அதிகம் இவர் வாகனத்தை செலுத்தாமல் இருந்தால் சிறப்பு. வாகனம் செலுத்தும் போது கண்டிப்பாக இவருக்கு டென்ஷன் ஏற்படும். உதாரணத்துக்கு ஒருத்தர் இவர் முந்திட்டு போறான்னு வச்சுக்கங்களேன், அவர் நான் முந்தணும் அப்படின்னு டென்ஷன் ஆகும். அந்த மாதிரி டென்ஷன் ஆகிற நேரத்தில் கோபங்கள் தாவல் அதிகமாகும் போது இவர் தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்து விடுவார் வாகனத்தில் செல்லும் போது. ஆகவே வாகனத்தில் செல்லும் போது இவர் மிகுந்த எச்சரிக்கையுடன் சென்றால் சிறப்பு. அதே சுவாதி மூன்றாம் பாதம். இவரை பொறுத்த வரைக்கும் வந்து எல்லாமே கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். காசு கிடைக்கும், தொழில் கிடைக்கும், நட்பு கிடைக்கும், மனைவி கிடைப்பாங்க, கணவன் கிடைப்பாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் சலிப்புத்தன்மை ஏற்பட்டுவிடும். இந்த சலிப்புத்தன்மை ஏற்படும் போது இவரிடம் இருக்கும் காசு பணம் காலியாகும். இவரிடம் இருக்கும் தொழில், இவர் வேலை செய்யும் இடத்தில் உள்ள தொழில் அல்லது சுய தொழில் செய்தால் அக்கடை இழப்பு இழப்பை சந்திப்பார்கள், அல்லது வேற வேலைக்கு செல்வார்கள், அல்லது கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது சலிப்பு தட்டி சஞ்சலப்பட்டு பேசிக்கொண்டே இருப்பார். நட்பு வட்டாரத்திலே அதே மேல தகவல்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஆகவே இவர்கள் சலிப்புத்தன்மையை, அதாவது சகிப்புத்தன்மையை அனுசரித்து கொண்டால் மிகவும் சிறப்பு. சுவாதி மூன்றாம் பாதம். சுவாதி நான்காம் பாதம். கோபதாபங்கள், பெண்களால் ஏமாறுதல், பெண்களிடம் காசு கொடுத்து ஏமாறுதல், ஒரு நெருப் நெருப்பில் துடிக்கிற மாதிரி வாழ்க்கை, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்பார். மொத்தத்தில் நிம்மதி அப்படிங்கிறது இவருக்கு இருக்காது, நிம்மதியற்ற வாழ்க்கை. சரிங்களா? அந்த மாதிரி இவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். கிரகங்கள் நின்ற பலன் பார்க்கும்போது இதில் சற்று மாறுபடலாம். சரிங்களா? அது பின்னால் விரிவாக சொல்றேன். சரிங்களா? அடுத்தபடியா விசாகம் ஒன்று. விசாகம் ஒன்னாம் பாதம் கடின உழைப்பாளி, மிக கடுமையான உழைப்பாளி. விசாகம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர் கண்டிப்பாக ஒரு நிறுவனத்தில் பணிபுரிந்தால் அந்த நிறுவனத்திற்காக கடுமையாக உழைப்பார். கடுமைன்னு உதாரணத்துக்கு ஒரு வார்த்தை சொல்றேன், தப்பா நினைக்காதீங்க. மாடு போல் உழைப்பார். மாடு எப்படிங்க கஷ்டப்பட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வண்டியில பாரத்தை சுமந்துட்டு போகுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அதே மாதிரி குடும்பம்னு ஒரு பாரமும் இவருக்கு அதிகம் இருக்கும். அந்த குடும்ப பாரத்தையும் சுமப்பதில் வல்லவர். அவ்வளோ ஒர்க் இருக்கும், அவ்வளோ வேலை பளு இருக்கும், அவ்வளோ ஒரு கஷ்ட கஷ்டங்கள் அனைத்தையும் தாண்டி வெற்றி பெறுவார். அந்த அனைத்தையும் தாண்டி வெற்றி பெறும் வெற்றி பெறும் போதுதான் அவரது வாழ்க்கை இனிக்கும். கண்டிப்பாக முற்பகுதி அவர் கஷ்டப்பட்டால் பிற்பகுதி மிக சிறப்பாக ராஜா மாதிரி வாழ்வார். இது விசாகம் ஒன்னாம் பாதத்துக்கு உண்டான பலன்கள். விசாகம் ரெண்டாம் பாதத்துக்கு உண்டான பலன்கள். சரிங்களா? ஒரு நெருப்புல துடிக்கிற வாழ்க்கைங்க. அதாவது நல்ல சூரியன் வந்து உச்சி வெயில் நல்லா கொதிக்குது, கால் வச்சா எப்படி துடிப்பீங்க? சட்டான்னு அப்படிம்பீங்க இல்லையா? அல்லது நெருப்புல எல்லாம் கரண்ட் சாக்கு அடிச்சு அப்படிங்க அப்படிம்பீங்க இல்லையா? அந்த உதவல் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அடிக்கடி இவர் வாழ்க்கை அந்த மாதிரி நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அடிக்கடி இவரது வாழ்க்கை ஏதாவது ஒரு விதத்தில் பாதிப்பு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். சரி நண்பர்களே, இவரும் தன்னுடைய கோபத்தாபத்தை குறைத்துக் கொள்வது சிறப்பு. விசாகம் மூன்றாம் பாதம். சரி, விசாகம் மூன்றாம் பாதத்தை பிறந்தவர்களுக்கு பெருமளவு ஆண் வாரிசு என்பது இருக்காது. பெண் வாரிசு, ஆண் வாரிசு இருந்தாலும் இவருக்கு பிரயோஜனப்படாது, அல்லது இவர் பேச்சை கேட்க மாட்டார்கள்.
சரிங்களா? அல்லது இருந்தும் இல்லை அப்படிங்கிறது தான் விசாகம் மூன்றாம் பாதத்தோட பலன்கள். சரிங்களா? அதாவது இவர் தன்னுடைய ஆண் வாரிசை செம்மையாக செம்மையாக இவர் அந்த ஆண் வாரிசை கண்காணித்து வர வேண்டும். இவர் தாய் தந்தை சொல் பேச்சுக்கு அந்த ஆண் வாரிசை கட்டுப்படுத்தி வைத்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இல்லை என்றால் அந்த ஆண் வாரிசு நிலைமை கண்டிப்பாக பிரயோஜனப்படாது. பிரயோஜனப்படாது மீன்ஸ் வந்து உங்கள் குடும்பத்துக்கு பிரயோஜனப்பட மாட்டார். சரிங்களா? இதுதான் விசாகம் மூன்றாம் பாதத்துக்கு உண்டானது. அதாவது துலாம் ராசியில் உள்ள அனைத்து நட்சத்திரத்துக்கு உண்டான பலன்களை தற்போது கூறியுள்ளோம். இனி அடுத்து